களை எடுத்து கையிலே விடுகின்ற இரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால், நானும் படித்த காரணத்தினால் இன்று உங்கள் முன் நான் உரையாடி கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணைக்கும் காரணம் என்னை பெற்ற ஏழை தாயே என்று உறுதியிட்டு அறுதியாக சொல்லுவேன். பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பின் மூலம் சுரப்பதைப் போல, பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் வெளிக்காட்டுவதைப் போல, வெளிப்படுவதைப் போல, உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இறைவன் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட, அவ்வளவு மகா அயோக்கியன் கூட, இறக்கும் தருவாயிலே தன்னை துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறக்க வேண்டும் என்று முடிவு செய்த போது தன்னுடைய தாயினுடைய புகைப்படத்தை எடுத்து மார்பிலே வைத்து தழுவியபடி துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு நாற்காலியிலே இறந்து கிடந்தான் என்கிறது சரித்திரம். முற்றும் துறந்த முனிவர், துறவி பட்டினத்தார், வேறு எங்கும் அல்ல, தமிழ்நாட்டிலே பூம்புகாரிலே. என்ன செஞ்சார் தெரியுமா? துறவு கோலம் பூண்டார். ஏன் துறவு பூண்டார் தெரியுமா? காதிருந்த ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்ற ஒற்றை வரி தந்த ஞானத்தால் சோழ பேரரசனுக்கே பணம் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர். எல்லாத்தையும் வேண்டான்ட்டு துறவு கோலம் பூண்டார். மக்கள் மறிக்கின்றார்கள், கவலைப்படவில்லை. மனைவி மறிக்கின்றால் கவலைப்படவில்லை. பெற்ற தாய் வந்து மறிக்கின்றார். அப்படியே நின்றார். தாயே, துறவு கோலத்தை விட சொல்லி என்னை கேட்காதே. நீ உன்னுடைய ஒரே மகன் நான். உனக்கு ஈமக்கிரியை செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. அதை முடிக்காமல் நான் சாக மாட்டேன், கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு தாய் இறந்த பிறகு கடைசி ஈமக்கிரியை செய்ய வேண்டும் என்பதற்காக பூம்புகார் நகரத்திலே சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டார். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டவுடன் பதறியடித்த சுடுகாட்டிற்கு ஓடி வந்த பட்டினத்தார் பச்சை வாழை மட்டையிலே தாயினுடைய உடலை வைத்து உருகி உருகி பத்து பாடல்களை பாடினார். என்ன பாடினார் தெரியுமா? உங்களுக்கு தமிழ் நல்லா புரியுது. ஐயிரண்டு திங்களாய், அஞ்சு ரெண்டுனாக்க பத்து மாதம், ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பைகலன்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாலே எப்பிறப்பில் காம்பேனினே. தாயே செத்து போயிட்டியே, உன்ன மாதிரி ஒரு தாயை எந்த பிறவியில நான் பார்க்க போறேன். முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாளளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். கட்டிலும் அம்மா கொஞ்சிறாங்களாம் பிள்ளைய, கட்டிலும் வட்டிலும் தொட்டிலும் வைத்தென்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோகாமல் ஏந்தி பால் கொடுத்து வளர்த்தெடுத்து தாழாமல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய்க்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அம்மா உடம்புல எப்படா நெருப்பு வைப்பேன்னு அழுகுறார்.
அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல், ருசியுள்ள தேனே அமிர்தமே தெய்வ திரவிய பூ மானே என்று அழைத்த தாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னை இட்டத்தை முப்புறத்திலே, பின்னை இட்டத்தை தென்னிலங்கையில், அன்னை இட்டத்தை அடிவயிற்றிலே, யானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவேனர். இப்படிப்பட்ட தாய், இப்படிப்பட்ட தந்தை நூற்றி அறுபது பேரை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்திய தரை கடலிலே முப்பத்தையாயிரம் அடி உயரத்திலே பறந்தது. நான் ஒரு ஒரு மாதத்திற்கு நான்கு நாடுகளிலே உரையாற்ற போவேன். ஒரே மாசத்துல நூற்றி ஏழு மணி நேரம் வானத்தில் இருந்திருக்கேன். அப்படி போகும்போது, நான்கு முறை போகும்போது அடிக்கடி விமான பயணம் செய்கின்றவன் என்ற காரணத்தினால் உங்க அப்பாலாம் எப்படிப்பட்ட ஆள்னு தெரிஞ்சுங்க. திடீரென்று ஒரு வெடிச்சத்தம், புகை மண்டலம், மரண ஓலம். காக்பீட்ல இருந்து வெளியில வந்து சொல்றார் பைலட்டு. என்ன சொன்னார் தெரியுமா? என்ஜின் நின்று போச்சுன்னார். முப்பத்தையாயிரம் அடியில் இருக்கிற விமானம் இருபத்தையாயிரம் அடி வந்துருச்சு. கதை இல்லை, நிஜம். சத்தி கத்தி மரண ஓலத்தில் இருந்தவங்களாம் மயான அமைதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் எவனா கத்த முடியுமா? ஐயாயிரம் அடி உயரத்துக்கு வந்துச்சு. துணை விமானி மட்டும் விடாம அப்படியே ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்குறான். காக்பீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு திடீர்னு லைட் எரியுது, கத்துறான் லைட் எரியுதுன்னு. விமானி அப்படியே உள்ள தாண்டி உட்கார்றான். எல்லாரும் லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக்கங்க, கடல்ல உள்ள போறோம், தப்பிச்சா தப்போம், இல்லைன்னா செத்துருவோங்கிறான். என்ஜின் ஆன் ஆனதுனால தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி எமர்ஜென்சி லேண்டிங்னு பக்கத்து நாட்டில் தரையிறக்கிறான். எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியில் வரும்போது பத்திரிகைக்காரர்கள் கேட்கிறார்கள், இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்தீர்களே, கடைசியாக என்ன நினைத்தீர்கள் அப்படின்னு. என்ன சொன்னா தெரியுமா? எல்லாரும் ஒருத்தன் நாட்டை சொன்னான், ஒருத்தன் வீட்டை சொன்னான், ஒருத்தன் கோடிக்கணக்கான பணத்தை சொன்னான், ஒருத்தன் பேங்க் பேலன்ஸ் சொன்னான், ஒருத்தன் மனைவியை சொன்னான். இவங்களெல்லாம் விட்டுட்டு சாக போறோமேன்னு. மாணவ செல்வங்களே, என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதேன் என்று சொன்ன பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளும். போன்றது பள்ளியினுடைய வகுப்பறை தாயினுடைய கருவறை போன்றது. பள்ளிக்கூடத்தினுடைய வகுப்பறைகளிலே தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் இருக்கிறது என்றால் அதை வடிவமைக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்களிலே இருக்கிறது. இருளிலே தடுமாறுகின்ற இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இன்று உலகத்தில் உள்ள ஒரே நம்பிக்கை ஆசிரியர்கள் என்று அடித்துச் சொல்லுவேன். இத்துணை பெற்றோர்கள், நூற்றுக்கணக்கான பெற்றோர்கள் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்களே, எதற்காக? இந்த சமுதாயம் ஆசிரியர் சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறது. ஏன் தெரியுமா? ஆகாயத்திற்கு அடியில் உள்ள அத்துணையும் அறிந்து வைத்திருப்பவர் ஆசிரியர் என்ற நம்பிக்கையோடு இந்த பிள்ளைகள் உங்களிடம் படிக்க வருகிறார்கள். அந்த பெற்றோர்கள் உங்களிடம் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு காத்திருக்கிறார்கள். ஒரு மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒரு ஆசிரியை அமரும் போதுதான் மரத்தடி கூட பள்ளிக்கூடமாக மாறுகிறது.
மறுக்க முடியுமா? அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த இடத்துல ஒன்று சொல்றேன். நான்காம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பிள்ளைகிட்ட அவங்க அப்பா வந்து இந்து மகா சமுத்திரம் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு புரியல, எவ்வளவு பெருசுன்னு கேட்குறான். அதை யாராலையும் தாண்ட முடியாதுடா அப்படிங்கிறாரு. அவன் கேட்குறான் திரும்ப, எங்க ஆசிரியரால் கூட வாங்குறான். அப்போ இந்த மாணவ சமுதாயம் இந்த ஆசிரியர் சமுதாயத்தின் மீது எவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறது. அதற்கு நீங்கள் நியாயம் செய்ய வேண்டாமா? நியாயம் செய்யறதுன்னா என்ன? எரிந்து கொண்டு, இப்போ நான் குத்துவிளக்கை ஏற்றி வச்சேன், எரிந்து கொண்டிருந்த ஒரு விளக்குனால் தான், அகல் விளக்குனால் தான் இன்னொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அந்த விளக்கு தொடர்ந்து எரிய வேண்டும் என்றால் அது இடையறாது எண்ணெய் பெறுதல் வேண்டும். அப்போ ஆசிரியர்கள் தொடர்ந்து படித்தால் மட்டுமே, கற்று கற்று கொடுத்தால் மட்டுமே ஆசிரியர். If you are not updated, you are outdated. அப்படின்னா என்ன என்ன செய்யணும்? டீச்சர்ஸ் என்ன செய்யணும்? நல்லா புரிஞ்சுங்க. கல்வியை கற்றுக் கொடுப்பது மட்டும் ஆசிரியருடைய அடிப்படை வேலை அல்ல. கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவதுதான் ஆசிரியருடைய அடிப்படை வேலை. The mind is not a vessel to be filled, it is a fire to be ignited. வெற்றி பெறுவதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லி வெற்றியாளர்களை மட்டும் உருவாக்குவது ஆசிரியருடைய அடிப்படை வேலை அல்ல. பண்புள்ள பிள்ளைகளை உருவாக்குவதே ஆசிரியருடைய அடிப்படை வேலை. நாம் குறிதவறாமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குவதில், வல்லரசாக மாறுவதில் இந்தியா வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நெறிதவறாமல் வாழுகின்ற பிள்ளைகளை உருவாக்குவதில் இந்தியா தொடர்ந்து தோல்வியை தழுவுமோ என்ற சந்தேகம் எனக்கு உண்டு. அது இல்லை என்றால், அப்படி ஆகக்கூடாது என்றால் அது ஆசிரியர்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான், நல்லா தெரிஞ்சுங்க. கூட்டத்தில் பாராட்ட வேண்டும் என்றால் எல்லாருக்கும் முன்னால் பாராட்டுங்கள். பிள்ளைகளை கண்டிக்க வேண்டும் என்றால் தயவு செய்து ஆசிரியர்களை தனியாக அழைத்து கண்டியுங்கள். இதுதான் பிள்ளைகள் மனதிலே ஒரு நல்லதொரு தாக்கத்தை உண்டாக்கும். அதோட மட்டும் இல்லை, இந்த ஆசிரியர்களை பற்றி நான் இவ்வளவு சொன்னதுக்கு காரணம், இந்த பெற்றோர்களை பற்றி இவ்வளவு சொன்னதுக்கு காரணம், ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ஒன்றாக சேர்ந்தால் மட்டுமே இந்த சமுதாயத்தை வெற்றியான சமுதாயமாக மாற்ற முடியும். ஒரு மாணவன் தவறு செய்தால் ஒரு மாணவன் தவறு செய்தால் என்னாகும்? அவனுடைய எதிர்காலம் பாதிக்கும். பெற்றோர்கள் தவறு செய்தால் அந்த வீட்டினுடைய எதிர்காலம் பாதிக்கும். ஆசிரியர்கள் தவறு செய்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலமே பாதிக்கும். ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்கள் என்பவர் யார் என்று அரிஸ்டாட்டிலிடம் கேட்டார்கள். ஒரு ஆசிரியர் வந்து ஆசிரியை வந்து வகுப்பெடுக்கும் போது இவ்வளவு நல்ல கருத்துக்களை சொல்லுகிறாரே, இந்த வகுப்பு முடிந்து விடக்கூடாதே என்று மாணவ மாணவிகளினுடைய மனதிலே நம்பிக்கையை வளர்க்கின்ற ஆசிரியரோ ஆசிரியையோ நல்ல ஆசிரியராம். இருந்தாலும் என்னடா இந்த இருக்கிறான், எப்படா முடிப்பான் கிளாஸ், பெல் அடிக்காதா அப்படின்னு நினைச்சா அவங்க நல்ல ஆசிரியர் இல்லையா? நான் சொல்லல, அரிஸ்டாட்டில் சொல்றான்.
அதுபோல பள்ளிக்கூடங்கள் ரெண்டு மணி அடிக்குது. காலையில் ஒரு மணி, மாலையில் ஒரு மணி. மாலையிலே மணி அடிக்கும் போது கன்று பசுவை தேடி ஓடுவதைப் போல இந்த பிள்ளைகள் ஓடுகிறார்கள் அல்லவா? காலையில மணி அடிக்கும் போது ஆசிரியர்களையும் நிர்வாகத்தையும் மற்றவர்களையும் பார்ப்பதற்காக படிப்பின் மேல உள்ள ஆர்வத்தின் காரணமாக இந்த பிள்ளைகள் காலையில மணி அடிக்கும் போது பள்ளிக்கூடத்தை நோக்கி அப்படி ஓடியாரணுமா? அதுதான் நல்ல பள்ளிக்கூடமா? இல்லை இல்லை இல்லைன்னா இல்லை. இறுதியாக இரண்டு நிமிடத்தில் முடித்து விடுவேன். பெற்றோர்களும் மற்றவர்களும் ஒன்றாக அமர்ந்திருக்கின்ற அந்த அருமையான அவையிலே இதை சொல்லி முடிக்கின்றேன். தாயினுடைய ஆரோக்கியம்தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம். ஏன் அப்படி சொல்றேன்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ. யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ. அவளுடைய பெயர்தான் தாய். சொல்லுபவர் விவேகானந்தர். ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா? கண்ணை விளக்காக்கி, கையை தொட்டிலாக்கி, இரத்தத்தை பாலாக்கி உன்னை வளர்ப்போள் உன்னுடைய தாய். நீங்கள் சூடிடும் மணிகள் அவர்கள் வியர்வையின் துளிகள். சேற்றிலே கால் வைத்ததால் தான் நீங்கள் சோற்றிலேயே கை வைக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, தாயை பற்றி இப்படி சொல்லுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? வீட்டிலே சோறு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார். சோறு நன்றாக இருந்தால் நீங்கள் எல்லாம் சாப்பிடுவீர்கள். சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவார். வெளியிலே போய்விட்டு வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போயிருக்க மாட்டாதா அப்படின்னு அப்பா கேட்பாங்க. ஓரமாக ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதான்னு அண்ணன் சொல்லுவான். தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை தன் முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று திட்டுவார். இதை நான் இப்படியெல்லாம் சொல்லுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியாக, நாடறிந்த பேச்சாளனாக நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள். இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? வயலிலே புல்லறுத்து, களை எடுத்து, கையிலே வடிகின்ற இரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால், நானும் படித்த காரணத்தினால் இன்று உங்கள் முன் நான் உரையாடி கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணைக்கும் காரணம் என்னை பெற்ற ஏழை தாயே என்று உறுதியிட்டு அறுதியாக சொல்லுவேன்.
பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பின் மூலம் சுரப்பதைப் போல, பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் வெளிக்காட்டுவதைப் போல, வெளிப்படுவதைப் போல, உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இறைவன் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான். கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட, அவ்வளவு மகா அயோக்கியன் கூட, இறக்கும் தருவாயிலே தன்னை துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறக்க வேண்டும் என்று முடிவு செய்த போது தன்னுடைய தாயினுடைய புகைப்படத்தை எடுத்து மார்பிலே வைத்து தழுவியபடி துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு நாற்காலியிலே இறந்து கிடந்தான் என்கிறது சரித்திரம். முற்றும் துறந்த முனிவர், துறவி பட்டினத்தார், வேறு எங்கும் அல்ல, தமிழ்நாட்டிலே பூம்புகாரிலே. என்ன செஞ்சார் தெரியுமா? துறவு கோலம் பூண்டார். ஏன் துறவு பூண்டார் தெரியுமா? காதிருந்த ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்ற ஒற்றை வரி தந்த ஞானத்தால் சோழ பேரரசனுக்கே பணம் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர். எல்லாத்தையும் வேண்டான்ட்டு துறவு கோலம் பூண்டார். மக்கள் மறிக்கின்றார்கள், கவலைப்படவில்லை. மனைவி மறிக்கின்றால், கவலைப்படவில்லை. பெற்ற தாய் வந்து மறிக்கின்றார். அப்படியே நின்றார். தாயே, துறவு கோலத்தை விட சொல்லி என்னை கேட்காதே. நீ உன்னுடைய ஒரே மகன் நான். உனக்கு ஈமக்கிரியை செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. அதை முடிக்காமல் நான் சாக மாட்டேன், கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு தாய் இறந்த பிறகு கடைசி ஈமக்கிரியை செய்ய வேண்டும் என்பதற்காக பூம்புகார் நகரத்திலே சத்திரத்திலே தங்கி பிச்சை எடுத்து உண்டார். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டவுடன் பதறி அடித்த சுடுகாட்டிற்கு ஓடி வந்த பட்டினத்தார் பச்சை வாழை மட்டையிலே தாயினுடைய உடலை வைத்து உருகி உருகி பத்து பாடல்களை பாடினார். என்ன பாடினார் தெரியுமா? உங்களுக்கு தமிழ் நல்லா புரியுது. ஐயிரண்டு திங்களாய், அஞ்சு ரெண்டுனாக்க பத்து மாதம், ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பைகலன்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாலே எப்பிறப்பில் காம்பேனினே. தாயே செத்து போயிட்டியே, உன்ன மாதிரி ஒரு தாயை எந்த பிறவியில நான் பார்க்க போறேன்? முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாளளவும் அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். கட்டிலும் அம்மா கொஞ்சிறாங்களாம் பிள்ளைய, கட்டிலும் வட்டிலும் தொட்டிலும் வைத்தென்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோகாமல் ஏந்தி பால் கொடுத்து வளர்த்தெடுத்து தாழாமல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய்க்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். அம்மா உடம்புல எப்பறா நெருப்பு வைப்பேன்னு அழுகுறார். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே தெய்வ திரவிய பூ மானே என்று அழைத்த தாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னை இட்டத்தை முப்புறத்திலே பின்னை இட்டத்தை தென்னிலங்கையில் அன்னை இட்டத்தை அடிவயிற்றிலே யானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவேனர். இப்படிப்பட்ட தாய் இப்படிப்பட்ட தந்தை நூற்றி அறுபது பேரை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்திய தரை கடலிலே முப்பத்தையாயிரம் அடி உயரத்திலே பறந்தது. நான் ஒரு ஒரு மாதத்திற்கு நான்கு நாடுகளிலே உரையாற்ற போவேன். ஒரே மாசத்துல நூற்றி ஏழு மணி நேரம் வானத்தில் இருந்திருக்கேன். அப்படி போகும்போது, நான்கு முறை போகும்போது அடிக்கடி விமான பயணம் செய்கின்றவன் என்ற காரணத்தினால் உங்க அப்பாலாம் எப்படிப்பட்ட ஆள்னு தெரிஞ்சுங்க. திடீரென்று ஒரு வெடிச்சத்தம், புகை மண்டலம், மரண ஓலம். காக்பீட்ல இருந்து வெளியில வந்து சொல்றார் பைலட்டு. என்ன சொன்னார் தெரியுமா? என்ஜின் நின்று போச்சுன்னார். முப்பத்தையாயிரம் அடியில் இருக்கிற விமானம் இருபத்தையாயிரம் அடி வந்துருச்சு. கதை இல்லை, நிஜம். சத்தி கத்தி மரண ஓலத்தில் இருந்தவங்களாம் மயான அமைதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் எவனா கத்த முடியுமா? ஐயாயிரம் அடி உயரத்துக்கு வந்துச்சு. துணை விமானி மட்டும் விடாம அப்படியே ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்க்குறான். காக்பீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு திடீர்னு லைட் எரியுது. கத்துறான் லைட் எரியுதுன்னு. விமானி அப்படியே உள்ள தாண்டி உட்கார்றான். எல்லாரும் லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக்கங்க, கடல்ல உள்ள போறோம், தப்பிச்சா தப்போம், இல்லைன்னா செத்துருவோங்கிறான். என்ஜின் ஆன் ஆனதுனால தண்ணீரை தொட இருந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி எமர்ஜென்சி லேண்டிங்னு பக்கத்து நாட்டில் தரையிறக்கிறான். எல்லாரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியில் வரும்போது பத்திரிகைக்காரர்கள் கேட்கிறார்கள், இறப்பினுடைய விளிம்பை தொட்டு விட்டு வந்தீர்களே, கடைசியாக என்ன நினைத்தீர்கள் அப்படின்னு. என்ன சொன்னா தெரியுமா? எல்லாரும் ஒருத்தன் நாட்டை சொன்னான், ஒருத்தன் வீட்டை சொன்னான், ஒருத்தன் கோடிக்கணக்கான பணத்தை சொன்னான், ஒருத்தன் பேங்க் பேலன்ஸ் சொன்னான், ஒருத்தன் மனைவியை சொன்னான். இவங்களெல்லாம் விட்டுட்டு சாக போறோமேன்னு. மாணவ செல்வங்களே, என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகிறோமே என்று கதறி கதறி அழுதேன் என்று சொன்ன பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளும். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பம் பாரதி. பிறந்தோம், வளர்ந்தோம், வெட்டியா ஊரை சுத்தினோம், என்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்கோ அதெல்லாம் கற்றுக்கிட்டோம், சீக்கிரமே செத்து போயிட்டோம். வயசாயிடுச்சு, முடி நரைச்சு போச்சு, செத்து போயிட்டோம். இதற்காக கொடுக்கப்பட்டதல்ல இந்த வாழ்க்கை. ஏதேனும் சாதித்து விட்டுத்தான் சாக வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டது இந்த வாழ்க்கை. நத்தமக்கு வாய்த்தது இத்தோர் பிறவி மதித்திடும் என்பார் அப்பர் தேவாரத்தில். மனிதனாக கிடைக்கிற ஒரு பிறவி கிடைச்சிருக்கு. உங்கள்கிட்ட இருக்கிற தகுதி, உங்கள்கிட்ட இருக்கிற திறமை எவன்கிட்டையும் கிடையாது. நான் உலகம் பூரா பார்க்குறேன். இப்படை தோற்கின் எப்படை ஜெயிக்கும். வாய்ப்பிற்கு நன்றி. அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
அஞ்சுவதோறும் அறமே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூதுவ விளக்க உரை.
வணக்கம்.
ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா மூத்வ விளக்க உரை. ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏன் எனில் ஒருவனை சோர்வு கண்டு கொடுத்து வஞ்சிப்பது அவாவே. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனை வஞ்சித்து கெடுப்பது ஆசையே. அதனால் ஆசை உண்டாகி விடாமல் அஞ்சி வாழ்வதே அறம். கலைஞர் விளக்க உரை. ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும்.